வணக்கம், ஜெய்ஹிந்த். 1949ல் 1984ங்கிற புக்கை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் ஆர்வெல். இந்த புக்கில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஹியூமன்ஸோட எமோஷன்ஸை ஒரு பகுப்பாய்வு பண்ணி எழுதியிருக்காரு. அதை அடிப்படையாக கொண்டு தான் நெதர்லாண்ட்ஸில், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் அந்த காலத்திலே ஆரம்பிக்கப்பட்டது பிக் பிரதர். இந்த பிக் பிரதருங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் பீப்புள்ஸை யாருமே தெரியாதவங்கள ஒரு குறிப்பிட்ட ஹவுஸ்குள்ளே போட்டு அவங்களோட எமோஷன்ஸோடு அவங்க எப்படி ப்ளே பண்ணுறாங்க, அவங்க எப்படி ரெப்ரசன்ட் ஆகுறாங்க, அதை நம்மள ஒருத்தவங்களா நம்மளாம் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வர்றதுக்கு தான் இந்த பிக் பிரதருங்கிற ஷோ ஆரம்பிக்குது. இந்த பிக் பிரதருங்கிற ஷோ உண்மையிலே ஒரு நல்ல விஷயம் தான். பட் ஆனால் காலப்போக்கில் மாறி இப்போ இருக்கிற கமர்ஷியல் வேர்ல்டில் அந்த பிக் பாஸ் அந்த பிக் பிரதர் இல்லைனா இந்தியாவில் சொல்கிற பிக் பாஸுங்கிறத பார்க்கறதுக்காக அதை எப்படி கிளாமராகவும் அதை எப்படி டாக்ஸிக்காகவும் எப்படி வல்கராகவும் ஆக்கி வச்சு எப்படிலாம் சோஷியல் மீடியாவில் ஹைப் பண்ணி பிஆர் பண்ணி அதை ஒரு மானங்கெட்ட ஷோவாக ஆக்கி வச்சுருக்காங்க. அதனால தான் இப்போ இந்த பிக் பாஸை எல்லாருமே கழுவி ஊற்றுறோம், இன்க்ளூடிங் மீ. ஜூன் 25, 2017 தமிழ்நாட்டுக்கு ரொம்பவுமே மிகப்பெரிய ஒரு கெட்ட நாள். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி தான் பிக் பாஸ் சீசன் 1 லான்ச் ஆகுது. ஆண்டவர் தான் முன்னின்று தொடக்கி வைக்கிறாரு. எதிர்பாராததை எதிர்பாருங்கள், நாங்கள் I will வாட்சிங் யூ, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு ஒரு மாசா என்ட்ரியான பிக் பாஸ்ங்கிறது சீசன் 1 காட்டிலும் சீசன் 9ங்கிறது ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது. அதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்துமே இல்லை. பட் ஆனால் பிக் பாஸ்ங்கிறது தமிழ்நாட்டுக்கோ இல்லை இந்தியாவுக்கோ செட் ஆகாத காரணம் அது நம்ம கல்ச்சரோடையே இல்லை. அவங்களோட டிக்ஸிக் சென்ஸ் அந்த டாக்ஸிக்காக இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட ஹியூமன்ஸோட எமோஷன்ஸோட விளாட்றதா இருக்கட்டும், எப்போவுமே நமக்கு ஒரு வீட்டில் நம்ம பக்கத்து வீட்டில் என்ன நடக்குங்கிறத பிடிக்கும், கேட்குறது நல்லாயிருக்கும். அதை அடிப்படையாக கொண்டு நம்மளை இன்வென்ஸ் பண்ணுற மாதிரி, நம்ம ஏதோ அந்த ரூமை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஓட்டிங் பேட்டர்ன்லாம் வச்சு இந்த பிக் பாஸுங்கிறத ஆரம்பித்தாலுமே இது கிட்டத்தட்ட ஹியூமன்ஸோட எமோஷன்ஸ் அடிப்படையாக கொண்டு ஆரம்பித்தாலுமே அதோட விளையாடி கமர்ஷியல் மூலமாக காசு பார்க்குற ஒரு மானங்கெட்ட ஷோவாக தான் பிக் பாஸ் இருக்குது. இப்படி தான் அந்த பிக் பாஸை நான் பார்க்குறேன். ஆனால் இப்படிப்பட்ட பிக் பாஸை பார்க்கணுமா பார்க்கக்கூடாதுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இது குறித்து உங்களோட கமெண்ட் என்னன்னாலும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிக் பாஸ் சீசன் 9ல் மிகப்பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சீசனையும் நீங்கள் சொல்லலாம் இவனை மாதிரி இருக்கலாம், நீங்கள் இவனை மாதிரி இருக்கக்கூடாதுன்னு. ஆனால் இந்த பிக் பாஸ் சீசன் 9ல் மட்டும் தான் நீங்கள் எவனை மாதிரியுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டாக்ஸிக்கான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வல்கரான ஒரு ஷோவாக மாறிட்டு சீசன் 1க்குமே சீசன் 9க்குமே இங்கே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. சீசன் 1 கூட ஒருபடியாக ஏற்றுக்கும்படியாக இருந்துச்சு. பட் சீசன் 9ல் எடுத்த உடனே ஒரு வன்மம், ஒரு வல்காரிட்டி, ஒரு டாக்ஸிக்கான ஒரு ஏரியாவில் இருக்குது. அவங்க போடக்கூடிய ட்ரெஸ்ஸும் அங்கே உள்ளே இருக்கக்கூடிய மனிதர்களுமே நம்ம யாருமே ஒரு தனிப்பட்ட மனிதர் நம்ம யாருமே குறை கூடக்கூடாது. பட் ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய மனிதர்களுமே அதுக்கு தகுதியானவர்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பிக் பாஸுங்கிறத நீங்கள் கமர்ஷியல் பண்ணாமல் எத்தனையோ பேர் மீடியாக்காக ட்ரை பண்ணவங்களுக்காக ஒரு சான்ஸ் கொடுத்து அவங்கள உள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல ஷோவாக கூட நீங்கள் கொண்டு போகலாம். பட் அப்படி இல்லாமல் ஏதோ ஒரு 1,00,000 ஃபாலோவர்ஸ் இருந்தால் நம்ம அவங்கள உள்ளே கொண்டு வந்தால் அதை ஒரு 50,000 பேர் பார்ப்பாங்க, நமக்கு டிஆர்பி கிடைக்கிறதுக்காக இந்த பிக் பாஸுக்கு தகுதியே இல்லாத இல்லைனா இதுக்கு விருப்பமே இல்லாதவர்களை இந்த பிக் பாஸுக்குள்ளே கொண்டு வந்து அதன் மூலிமா ஏற்படுற அந்த டாக்ஸிக் வல்காரிட்டி, இந்த ஒருத்தர் மேலே காட்ட போகிற வன்மம் இருக்குல்ல, அப்படியே தான் இந்த பிக் பாஸ் 9 இருக்குது. அதனால் இந்த பிக் பாஸ் 9ங்கிறது சுத்தமாக பிடிக்கல. இது நிறைய பேர் சொல்கிறாங்க நான் பார்க்கல பார்க்கல பார்க்கலன்னு. நீங்கள் இந்த பிக் பாஸ் 9 பார்க்கலன்னா தயவு செஞ்சு ரொம்ப நல்லது, பார்க்காதீங்க. ஏன்னா இது கண்டிப்பாக குடும்பத்தில் குழப்பத்தை தான் உண்டாக்கும். இது தனிப்பட்ட முறையிலே ஒரு மனிதனை வந்து வன்மையாக்கும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு இது குறித்த கருத்து இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எதுவுமே பெருசாக எடுத்துக்கிட மாட்டேன். இந்த பிக் பாஸ் 9ல் பார்த்தீங்கன்னா அந்த அரோரான்னு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வரும்போது சொன்னாங்க, ஒரு மாதிரி பலூன் அக்கான்னு பேர் இருக்குது, அந்த பேர்லாம் மாற்றணும்னு சொன்னாங்க. பட் அவங்க உள்ளே வந்து ஒரு இதில் சொல்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் பேர்லாம் மாற்றணும் அவசியம் கிடையாது, எனக்கு இங்கே உள்ளே இருக்கிற பேமெண்ட்டுக்கு தான் வேணும். ஒரு சர்வேல இன்ஸ்டிட்டே இல்லாமல் நீங்கள் எதுக்காக ஒரு ஆளை உள்ளே எடுக்கணும்? அவங்க வந்து அப்படி ஜெயிக்க போகிறாங்கன்னு இன்ஸ்டிட்டே இல்லாமல் எப்படி ஒரு கேம் விளாட முடியும்? இதுக்கு பதிலாக எவ்வளவோ கஷ்டப்படுற வெளியே போயிருக்காங்கல்ல, மீடியாவில் நம்ம ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற நல்ல மனிதர்கள் இருக்காங்க, அவங்கள உள்ளே கொண்டு வரலாம்ல, அவங்களுக்காவது ஒரு வாய்ப்பாக இருக்கும்ல. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு பேசுகிற வல்காரிட்டி, அந்த பொண்ணோட ஹியூமன், ஒரு ஃபெமினிசம் நம்ம சொல்கிறோம். ஃபெமினிசம்ங்கிறது என்னது? அந்த பொண்ணு பேசுகிற ஒரு நம்ம ஒரு இன்டர்நெட்டில் வந்து நம்ம ஒரு செக்ஸ் எஜுகேஷனை பற்றி பேசுனா நம்ம ஃபெமினிஸ்ட் ஆயிட முடியுமா? இல்லைனா இன்டர்நெட்டில் வந்து நம்ம இண்டிபெண்டன்ஸாக இருக்கலாம் அப்படிங்கிறது பெஸ்ட்டாக ஒரு ஃபெமினிசமாக இருக்க முடியுமா? இங்கே எவ்வளவோ பேர் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து குடும்பத்தை பார்த்துட்டு ஃபெமினிசமே பேசாமல் இருக்காங்க. பட் அவங்க தான் உண்மையான ஃபெமினிஸ்ட், அவங்களுக்கு தான் ஃபெமினிசம் கொள்கைகள்லாம் தேவை. பட் அதை விட்டுட்டு இது ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணுறது. இந்த ஃபெமினின்னு இருக்குல்ல, இந்த மேஸ்குலைன்னு இருக்குது, அதே மாதிரி ஃபெமினின்னு இருக்குது. இந்த பெண்மையை பயன்படுத்தி எல்லா பசங்க கூடயும் திவாகர் விடக்கூடாமல் அவங்ககிட்ட போய் ஒரு கொக்கி போடுறது, அவங்ககிட்ட ஒரு சாஃப்ட் கார்னர் கிரியேட் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த அரோரா பொண்ணு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கு. இதெல்லாம் ரொம்ப சாபக்கேடானது. இவங்கள மாதிரி கேரக்டர்ஸை நம்ம கண்டிப்பாக அவங்கள தனிப்பட்டு நான் சொல்லலை, பட் இந்த மாதிரி கேரக்டர்ஸை நம்ம கண்டிப்பாக எப்போவுமே சப்போர்ட் பண்ணக்கூடாது, ஃபேமஸ் பண்ணக்கூடாது. பட் அந்த மாதிரி தகுதியற்ற ஆட்களை தான் நம்ம தற்போது இன்டர்நெட்டில் ஃபேமஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பலூன் அக்காவாக இருக்கட்டும், பொட்டேட்டோ ஃபேஸாக இருக்கட்டும், பொட்டேட்டோ ஃபேஸ் கூட அவங்கள கூட ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்கோ, ஒரு ஏதோ ஒரு சாமி இருக்குன்னு நான் ஏற்றுக்குவேன். இன்னொன்று இந்த இன்னொரு பேஸில் இருக்கிற மணிச்சாவு, இந்த மாதிரி ஃபேஸ்லாம் நம்ம கண்டிப்பாக இது பண்ணக்கூடாது. அவங்கள வந்து ஃபெமினிசம்ங்கிற பேரில் அவங்க அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அவங்க ஃபெமினிஸ்ட்டை ஒன்றும் ஃபெமினிஸ்ட்டாக இருந்து பெண்களோட வாழ்க்கை உயர்த்துறதுக்கு அவங்க எந்த ஒரு பயன்பாடும் பண்ணலை. அதான் என்னோடய தனிப்பட்ட கருத்து. இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது இந்தியாவிலையும் சரி வேர்ல்டு ஃபுல்லாகவும் சரி, எப்படி இந்த பிக் பாஸ், இந்த பிக் பாஸ், இந்த பிக் பிரதர்லாம் எப்படி ஃபேமஸ் ஆகுது இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி வேர்ல்டுலையும் சரின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளும் ஒரு கண்ட்ரோல் கொடுக்குது. ரெண்டு விஷயந்தான். ஒன்று, நமக்கு பக்கத்து வீட்டில் நடக்கிறத பார்க்குறது பிடிக்கும். அதே மாதிரி ஒரு வீட்டில் என்ன நடக்கிறத பார்க்குறது பிடிக்கும். அது ஒரு சிம்பிளான சைக்காலஜி, அந்த சைக்காலஜி ஒன்று. இன்னொன்று, நம்மளையே அந்த கேமில் வந்து இன்ட்ராக்ட் பண்ண வைக்கிறது. அதாவது நம்ம ஏதோ அந்த வீட்டை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி நம்ம ஓட்டிங் போடுறது, நம்ம கமெண்ட் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சூப்பர் ஃபேன்ஸ்னு போட்டு ஒரு 5 பேர் போடுறாங்க. அதெல்லாம் நமக்கு ஏதோ பெருமையான விஷயமா இருக்குது. அது ஒரு வீடு நடக்குது, அவன் கமர்ஷியலாக காசு பண்ணுறான், நம்ம ஏதோ அந்த வீட்டை ஓன் பண்ணுற மாதிரி அவன் க்ரியேட் பண்ணுறது மூலியமாக அவனுக்கு காசு கிடைக்கிது, அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் நடக்கிற அந்த கேரக்டர்ஸ் இருக்குல்ல, அவங்க 5 நாள் ரியாக்ட் பண்ணுறத நம்ம பாணியில் நம்மளோட தரப்பாக இருந்து கமல்ஹாசன் அவர்களோ விஜய் சேதுபதி அவர்களோ வந்து சனி ஞாயிற்றுக்கிழமை வந்து வறுத்தெடுக்கிறாங்க. நமக்கு தேவையானது நீ இந்த வீட்டில் இருக்கணும், நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது முடிவு பண்ணுறது நம்ம கடவுள் மாதிரி நம்ம கிரியேட் நம்ம கண்ட்ரோல் பண்ணல. அப்படி ஒரு பிம்பம் இருக்குது. அதன் மூலியமாக தான் இந்த பிக் பாஸ்ங்கிறது ஃபேமஸாக இருக்கே தவிர, நீங்கள் இதெல்லாம் உணர்ந்தீங்கன்னா பிக் பாஸ்ங்கிறது உண்மையிலே ஒரு ஷோவாகவே இருக்காது. இப்போ இந்த பிக் பாஸ் ஹவுஸில் இந்த பிக் பாஸ் கேம் என்ன கேம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எப்பேற்பட்ட வெளியே இருக்கக்கூடிய மனிதர்களை செல்லு கொடுக்காம ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே அமைச்சு அவங்க கலர் கிரேடிங்லாம் பார்த்தா தெரியும், ரொம்ப ஒரு மாதிரி வெக்ஸாக இருக்கும். நீங்கள் அவங்கள ப்ரஸ்ட் அவுட் ஆயிடுவீங்க. உங்கள் எமோஷன்ஸோட நீங்கள் யார் கூட அங்கே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எதுவுமே ஒரிஜினல் கிடையாது, எல்லாமே ஃபேக்கு. நீங்கள் இந்த மாதம் நாமினேஷன் பண்ணுறவங்க அடுத்த வாரம் உங்கள் கூட வந்து உட்காந்துருப்பாங்க. நீங்கள் இந்த வருஷம் யார் வெளியே போகணும்னு சொல்கிறவங்க வெளியே போகணும்னு சொல்லுவீங்க, அவங்க நாளைக்கு உங்க கூட வந்து உட்காந்துருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களாம் அது போக கேம் ஷோஸ் வச்சு அவங்களே ஏற்றி விட்டு மனிதர்களுக்கு இருக்கிற வெறுப்பை தூண்டி விட்டு அவங்கள கோவப்பட வச்சு, என்ன சொல்கிறது, வலிமை இழக்க வச்சு அந்த இடத்துல அவங்க எப்படி ப்ரஷ் அவுட் ஆகுறாங்க, அந்த இடத்துல அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கிறத ஹியூமன்ஸோட எமோஷன்ஸோட விளாடக்கூடிய ஒரு மிக மட்டமான மோசமான கேம் இந்த பிக் பாஸ். பட் இது நல்ல வழியில் கண்டிப்பாக கொண்டு போகலாம். கண்டிப்பாக இதுக்கு தேவையான ஒரு தகுதியற்ற இந்த மீடியாக்குள்ளே வர நினைக்கக்கூடிய மனிதர்களை கொண்டு வந்து கண்டிப்பாக இந்த பிக் பாஸை கொண்டு போகலாம். அதை விட்டுட்டு வெறும் இந்த ஃபேம் வச்சுருக்காங்க, இந்த சோஷியல் மீடியாவில் ஃபேம் வச்சுருக்காங்க, அது நல்ல விதமானவங்களா கெட்ட விதமாக ஃபேமஸ் ஆனவங்களா தேவையில்ல, அவங்கள கொண்டு வந்து நமக்கு டிஆர்பி கிடைக்குங்கிற நினப்பில் கொண்டு வந்து அதன் மூலிமா இதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இது வந்து ஒரு மிகப்பெரிய கேவலமான விஷயம். இந்த பிக் பாஸ்ங்கிறது சிம்பிளாக சொல்ல போனால் இந்த ஹியூமன் டிசைர்ஸ், இந்த ஹியூமன்ஸுக்கு தேவையாக இருக்கக்கூடிய எமோஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு மட்டுமே கேம் விளாடக்கூடிய ஒரு மட்டமான மோசமான கேம். பிக் பாஸ்ங்கிறத நான் குறை சொல்லலை, அதை ஒரு நல்ல விதத்தில் கொண்டு போகலாம். ஆனால் கமர்ஷியலாக்கி அதை பரபரப்பாக்கி சூடு பிடிக்க வச்சு சண்டை போட வச்சு வல்கராக்கி கொண்டு போகிறதுங்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இது குறித்து உங்களுக்கு கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிக் பாஸ்ங்கிறது தமிழோட கல்ச்சரோட சுத்தமாக ஒத்து போகல. அவங்க போடக்கூடிய ட்ரெஸ்ஸும் அவங்க உள்ளே இருக்கக்கூடிய எல்லாருமே தமிழர்களான்னு தெரியல. சரி விடுங்க, நம்ம தமிழ் தேசியம், நான் ஒன்றும் கொள்கையை பற்றி பேசலை, பட் ஓப்பனாக சொல்கிறேன். அவங்க போடக்கூடிய ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், அவங்க வெஸ்டர்னைஸாக தான் இருக்காங்க. அது இந்த பிக் பாஸ் ஷோவே அதாவது நம்ம தமிழ் பாரம்பரியத்தை அழிச்சிட்டு ஒரு மாதிரி இந்த வெஸ்டர்ன் கல்ச்சரை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அவங்க பேசக்கூடிய பேச்சு ஈஸியாக டபுள் மீனிங் பேசுகிறாங்க. என்ன சாப்பிடுவ, என்ன பண்ணுவ, ஒரு மாதிரி டபுள் மீனிங்காக வல்கராக தெரியுது. ஆதிரையாக இருக்கட்டும், அரோராவாக இருக்கட்டும், கமருதீனாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஒரு பிக் பாஸ் ஷோங்கிறது ஒரு தமிழ் குமரன், ஒரு ஆரி மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் தான் சப்போர்ட் பண்ணலாம். பட் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே டாக்ஸிக்காகவும் வல்காரிட்டியாகவும் இருக்காங்க. இதை பார்க்க நமக்குமே அந்த தாட் தான் நம்மளை உள்ளே இழுக்கும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ பிக் பாஸ்ங்கிறது நீங்கள் டைம் பாஸாக பார்க்கணுன்னா கூட பார்க்க வேணாம் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. பிக் பாஸ் குறித்து உங்களுக்கு கமெண்ட் என்னங்கிறத தயவு செஞ்சு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.
எவ்வளவுதான் கூவி கூவி கூப்பிட்டாலும் யாரும் நம்ம வேலையை நம்ம ஒழுங்கா பார்த்துட்டு செஞ்சுட்டு முயற்சி பண்ணோம்னா தானா வரும், நிச்சயமா வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க.